தவமே ஜெயம். ஸ்ரீ வாராகி குருபீடம் அவர்களுக்கு வணக்கம். தந்தை எத்தனை அடி வேண்டுமானாலும் வாங்குவார். தன் மகனை யாரும் ஒரு அடி அடித்தால் கூட தாங்க மாட்டார். பகவானை எத்தனை முறைதான் ஏசினாலும் தாங்குவார். பக்தர்களை யாரும் ஒரு முறை ஏசினாலும் தாங்க மாட்டார். உடனே தண்டனை கொடுத்து விடுவார். எல்லோருக்கும் இறைவன் ஒருவன்தான். ஆனால் பக்தனுக்கோ இறைவன் இரண்டாக இருக்கிறார். பக்தனையும் இறைவனாக்கி தானும் அதனுள் உறைகிறான். கங்காரு போல, கங்காரு வயிற்றில் தன் குட்டியை சுமந்து கொண்டு செல்வது போல பக்தனும் தன் இதயத்தில் இறைவனை கங்காரு போல சுமந்து கொண்டு செல்கிறார். இறைவனும் பக்தன் பாதையில் செல்கிறார். இதையே சித்தன் போக்கு சிவன் போக்கு என்று கூறுவார்கள். ஆணவமாக பேசுவது நான் யார் என்று தெரியுமா என்று மாறுதட்டுபவர்கள் மூத்தோர் சொல்லை அவமதிப்பார்கள். அவமதிப்பவர்கள் மற்றும் உங்களை கேலியாக சிரித்தாலும் ஏசினாலும் அமைதியாக இருங்கள். ஏனென்றால் அவர் ஏசினாலும் திட்டினாலும் தான் நம் கர்மத்தை அவர் வாங்க முடியும். அப்பொழுதுதான் அவருக்கு இறைவன் தண்டனை தர முடியும். தவறு செய்தால் தானே தண்டனை தர முடியும். அவர் ஏசாமல் பேசாமல் இருந்தால் எப்படி தண்டனை தர முடியும்? வாங்குவதற்கு ஒருவன் இருந்தால் தானே நீ பிச்சை போட முடியும். கர்மத்தை வாங்க ஒருவன் இருந்தால்தான் உன் கர்மம் விலகும். திட்டுபவன் கர்மத்தை வாங்குகிறான். அமைதியாய் இருப்பவன் கர்மம் என்ற விதையை அழிக்கிறான். நீங்கள் கடவுளை தேட வேண்டாம், கடவுளை வணங்க வேண்டாம், கடவுள் இல்லை என்று கூறிக்கொள்ளுங்கள். இதில் எதை பற்றியும் கடவுளுக்கு அக்கறை இல்லை. ஆனால் நீங்கள் தர்மப்படி மட்டும் வாழுங்கள். மனைவி மக்களோடு வாழ்வது மட்டும் வாழ்க்கை அல்ல, தர்மப்படி வாழ்வதே வாழ்க்கை. அப்படி நீங்கள் தர்மப்படி வாழ்ந்து விட்டால் அனைத்து ஞானிகளும் அனைத்து அவதார கடவுள்களும் இயற்கையும் உனக்கு பாதுகாப்பாக இருந்து வழி நடத்தும். நீ எதையும் வணங்காமலே அதையே கீதையில் தர்மம் வாழும் அதர்மம் அழியும் என்று கூறுகிறார். அவரவர் கடமையை செய்வதே தர்மப்படி நடப்பதாகும். வெண்கல சிலையை நீதான் அச்சுவார்க்கிறாய். முருகனாய் விநாயகராய் அம்மனாய் அவர்கள் வந்து யாரும் கூறவில்லை. இந்த வெண்கலம் முருகன் வெண்கலம், விநாயகர் வெண்கலம் என்று. அதுபோல கல்லையும் நீதான் முருகனாக விநாயகராக அம்மன் சிலையாக வடிவமைக்கிறாய். கல் வந்து நான் முருகன் கல் விநாயகர் கல் என்று கூறவில்லை. இறை சுரூபத்தை நீ பார்க்க முடியாததால் அங்கு நீ கொடுத்த வடிவம்தான் இவையெல்லாம். சிலைகளை சுற்றி கொண்டிருக்காத. பிரம்மத்தின் சுரூபம் இந்த வடிவங்களில் இல்லை. பிரம்மம் எந்த ரூபத்திலும் இல்லை. இவையெல்லாம் பொருள்கள். இவைகளுக்கு உயிர் இல்லை என்று கூறவில்லை. இறை ஒளிதான் கிடைக்கிறது. சூரியன் எந்த பொருளிலும் இல்லை. ஆனால் சூரிய ஒளி எல்லா பொருளிலும் உள்ளது போல சூரியன் ஒளிதான் சூரியன் என்று கூற முடியாது. அதுபோல பிரம்மத்தின் ஒளியை பிரம்மம் என்று கூற முடியாது. பிரம்மத்தின் ஒளியால் செயல்படுவதால் உலகம் உள்ள அனைத்து பொருள்களும் சூரியனின் ஒளியால் தான் தாவரங்கள் வளர்கிறது. சூரியனின் தாவரங்களுக்குள் இல்லை. பிரம்மத்தின் ஒளிதான் எல்லாவற்றுக்கும் ஆட்டுவிக்கிறது. ஆனால் பிரம்மம் யாரிடத்திலும் இல்லை. பிரம்மத்தில் நாம் தான் கலக்க முடியும். நதி கடலில் கலந்து கடலாய் மாறுவது போல மனைவி இல்லை, கணவன் இல்லை, பிள்ளைகள் இல்லை, வீடு இல்லை, பணம் இல்லை என்று இதையெல்லாம் தேடிக்கொண்டிருக்கிறாய். இது எதுவுமே உண்மையில் உனக்காக உயிருக்காக இல்லை என்று தெரியாமல் எனக்கு இல்லை இல்லை என்று இல்லாததையே இருப்பதாக நினைத்து உன் நேரத்தை வீணடித்து உன் உயிரை தேடாமல் இருக்கிறாய். உன் உடலில் இருக்கும் அணுக்களுக்கு இவையெல்லாம் தேவையில்லை. இதையெல்லாம் அணுக்கள் தேடுவதும் இல்லை. உன் மனமே இவையெல்லாம் தேடுகிறது. தேடுவது இவையெல்லாம் வேண்டும் என்று உனக்குள் தோன்றச் செய்து மனம் சந்தோஷத்தை அடைகிறது. மாமிசத்திற்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாது. அது அணுக்களால் ஆனது. கண்ணாடி அழுக்கால் இருந்தால் முகம் தெரியாது. மின்விளக்கு அழுக்கு படிந்திருந்தால் ஒளி மங்கிவிடும். அதுபோல உயிர் பொருள் ஒளி தேகம் தனியாக பிரிந்தாலும் உடல் போய்விடும். உச்சியில் இருக்கும் முகுளத்தின் சனி கோளை பறந்து விட்டாலும் அதற்கு மின் ஓட்டம் ஒளி கிடைக்காமல் உயிர் போய்விடும். பிராணன் சிரசுக்குள் கிடைக்காமல் உயிர் தன் நிலையை இழந்துவிடும். இதுதான் இறப்பு. அதனால தான் இறக்கும் நபர் பிராணன் கிடைக்காமல் வாயால் இழுத்து கொண்டு மூச்சு வாங்குகிறார்கள். மண்ணில் புதையும் அனைத்து பொருள்களும் மக்கி உருத்தெரியாமல் அழிவது போல விதை மட்டும் முளைத்து மேலே வருவது வியப்பை தருகிறது. ஏன்? விதையில் உயிர் பொருள் இருப்பதால் அந்த அது முளைத்தெழுகிறது. அதுபோல நம் தேகத்திலும் உயிர் பொருள் இருப்பதால் அதை முளைக்க வைத்தால் வானில் ஒளியாக மின்னலாம். உயிர்த்தெழுங்கள் என்பது இயேசுவின் வார்த்தை. உயிர் பொருள் தான் சூட்சும தேகம், ஒளி தேகம். அதை பிறக்க வைக்க வேண்டும் விதையைப் போல. எது உயிர் பொருள்? உயிரணுக்களால் பிராண அணுக்கள், கருமுட்டை, வித்து இவைகள் பஞ்சபூதத்தால் வளரும் பொருள்கள். பூமியில் அனைத்தும் மக்கினாலும் விதை மட்டும் முளைப்பது போல மக்கி போகும் இந்த உடலிலும் உயிர் விதை உள்ளது. அதை பயிர் செய்யாமல் விட்டுவிடாதே. பிரம்மத்தை பற்றினால் இந்த உயிர் விதை முளைக்கும். உயிருக்கு உயிர் கொடுங்கள், உடலுக்கு உயிர் கொடுக்க முடியாது. காமத்தில் இருப்பவன் தன்னை அழகுபடுத்திக் கொள்கிறான். காம ஆசை விட்டவன் இறைவனை அழகுபடுத்தி பார்க்கிறான். பெரியாழ்வார் கூறுகிறார், இறைவனை நினைக்காத நாள் உணவு உண்டாலும் அன்று பட்டினி நாள். இறைவனை நினைத்து பூஜை செய்த நாள் உணவு உண்ணாமல் இருந்தாலும் அன்று சாப்பிட்ட நான் என்பது அவர் வாக்கு. விரத நாளில் உடல் உணவு உண்ணாமல் ஆத்மா உணவை உண்ணுவதையே அவர் அன்று சாப்பிட்ட தினம் என்று கூறுகிறார். இதை ஆழ்ந்து கவனியுங்கள். மாற்றிப்படக்க மருந்தெனக்கு சொல்லடி சிங்கி, அது மாளாமல் மாண்டு மரம்பு இருப்பதே சிங்கா. பீர் முகமது கூறுகிறார். இந்த தேகத்தை விட்டு அந்த தேகத்தை பிடிக்க என்ன மருந்து என்று கேட்கிறார். அதற்கு மருந்து எது எனில், இந்த தேகத்தை விட்டு பிரம்மத்தில் மறைந்து இருப்பதே என்று அந்த தேகத்தை பிடிக்கும் மருந்துதான் பிரம்மம். மாளாமல் மாண்டு உடலை விட்டு பிரம்மத்தில் இருப்பது என்று பொருள்.
வீரமுகவை கூறுவதை கேளுங்கள். பணத்தை எண்ணி விடுகிறாய், எத்தனை வீட்டை வாங்கணும் என்று எண்ணி விடுகிறாய், எத்தனை மனைவி எத்தனை பிள்ளைகள் என்று எண்ணி விடுகிறாய். நீ இருக்கும் நாள் எத்தனை என்று உன்னால் எண்ண முடிவதில்லை. இருக்கும் நாள் முடிந்துவிட்டால் நீ எண்ணியதெல்லாம் உனக்கு பின்னால் வருவதில்லை. இதை புரிந்து கொண்டு அழுகணி சித்தர் கூறுகிறார். ஊத்தை சடலமடி உப்பிருந்த பண்டமடி மாற்றிப் பிறக்க மருந்தெனக்கு கிட்டுவதில்லை. மாற்றிப் பிறக்க மருந்தெனக்கு கிட்டுமென்றால் ஊற்றை சடலம் விட்டே என் கண்ணம்மா உன் பாதம் சேர்வேனே என்று கூறுகிறார். மலசலம் நிறைந்த உடல், உப்பிருந்த பாண்டம், உப்பு சூட்டிலும் தண்ணீரிலும் கரையக்கூடியது, தன்னை அற்றது, தன்மையுற்றது. இதுபோல உடலில் உள்ள அணுக்கள் சூரிய சந்திர கலைகளால் தினமும் அழிந்து கொண்டிருக்கும் அணுக்கள். இதை விட்டு விலக எனக்கு மருந்து கிடைக்கவில்லை. அப்படி மாற்றி பிறக்க மருந்து எனக்கு கிடைத்து விட்டால் உன் பாதம் பிரம்மம் சேர்ந்து விடுவேன் என்று கூறுகிறார். மாற்றி பிறக்க பிரம்மத்தை பற்ற வேண்டும். அணுக்கள் அழியாமல் இருக்க சுழுமுனை சுவாசம் வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வணக்கம், வணக்கம், வணக்கம்.